ராத்திரில என்ன ஆத்துக்கிட்ட போய் என்ன பண்றான் அப்படின்ட்டு அடுத்த நாள் வரும்போது நைட்டு போகும்போது நம்ம வந்து பார்க்கணும் என்ன பண்றாங்க. அதே மாதிரி நைட் அதே மாதிரி வந்தான். இவன் டியூட்டி பார்த்துட்டே இருக்கும் பொழுது, ஏன்னா நைட்டு இவன் தானே பார்த்துக்கணும் டியூட்டி, யாரும் வந்து இவனை கண்காணிக்க போகிறது இல்லை. கரெக்டாக அதே மாதிரி வந்தான். நான் ஒரு 12:30 12:45 கிராஸ் பண்ணும்போது டக்குன்னு இன்னைக்கு விடக்கூடாதுன்னு அதே மாதிரி அவனுக்கு பின்னாடி ஒரு 20 அடி பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போனான். ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது அந்த நதி. இவன் போனான், முள்ளமாக போனான். போய் நதி வந்து தலை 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 தலைன்னு ஓடிட்டு சத்தம் மைல்டாக போயிட்டு காற்று தென்றல் மாதிரி வீசிட்டு. இந்த ஃபாலோ பண்ணினே அவன் போனான். நதி கரைக்கு முன்னாடி நிறைய மரங்களும் பாறைகளும் இதெல்லாம் இருக்கு. இந்த ஆள் போய் என்ன பண்ணுறான்னா அங்கே ஒரு நல்ல பாறை ஒன்று இருக்கணும், அங்கே போய் உட்காந்து நதி அப்படியே பார்த்துட்டு கண்ணை மூடிட்டான், தியானம் மூடி. இவன் பின்னாடி போய் என்னமோ பண்ண போறாரு, என்னமோ அங்கே பண்ண போறாரு பண்ண போறாரு பண்ணாரு. பார்த்தா பார்த்தா சரி கண்ணை மூட்டான்னு தெரிஞ்சு போச்சு. சரி தியானம் தான் பண்ணுறாரு போன்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். இந்த ஆள் உட்காந்து எவ்வளோ நேரம் பாரு தியானம் பண்ணுறது உட்காந்து, இவன் தான் வீடை பார்த்துக்கணுமே வந்துட்டான். அதே மாதிரி 4:30 மணிக்கு தியானம் கிளம்பி 5 மணிக்கு மூலமாக கிளம்பி அவர் வர்றாரு. அடுத்த நாள் என்ன பண்ணுவார், திருப்பி அதே தான் நடந்தது. மூணாவது நாள் அவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, காத்தால டியூட்டி மாறும் பொழுது 5:30 மணிக்கு அவர் வரும் பொழுது, ஐயா ஐயா கொஞ்சம் இருங்க, நான் உங்கள் கூட பேசிட்டு வரேன், நான் அங்கே தான் போகிறேன், நான் டியூட்டி முடிஞ்சு போச்சு அப்படின்னு அடுத்த டியூட்டி ஆள்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இவரோடைய போகிறான். ஒன்றுமே பேசல. அம்மா என்ன பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க அங்கே உட்காந்துட்டு? போறீங்க ஒரு 12:30 12:45க்கு நட்ட நடு ராத்திரி, ஊரே ஓடி கிடக்கு, நரி ஊளையிடுது, இது ஏதோ அடங்கின ஒடுங்கின இந்த பறவைகள் காட்டு மிருகங்கள் கத்துது, நதி சைலண்டாக சல சல சலன்னு போயிட்டு அங்கே போறீங்க, பாறையில் உட்காரு. நானும் தான் கவனிச்சுட்டே இருக்கேன் ஒரு 3 நாளா 10 நாளாக கவனிச்சுட்டு இருக்கேன். இந்த 3 நாளாக தான் பின்னாடி தொடர்ந்து வந்து பார்த்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு ஒன்றும் புரியல.
இது எல்லாமுமே எதுலேருந்து வர கேள்வி? மனத்திலேருந்து. மனம் எல்லாமுமே என்ன, அது வந்து ஒரு பேட்டர்னை செட் பண்ணி அதுக்கு அடங்குன்னு சொல்லுது, தன்னையும் சொல்லுது, மற்றவங்களையும் சொல்லுது. கரெக்டா? ஒரு ரோட்டை போட்டு அந்த ரோடு மேப்புக்குள்ள அனுபவி, ஆசைப்படு, ஆசைன்னு நினைச்சு என்ன ஏதுன்னு விவரம் புரியாம அங்கேயே கடை உழலு அப்படின்னு சொல்லுது. அது ஐடியாஸை ஃபார்ம் பண்றதே உழலுறதுக்கு தான். இதை வந்து அவன் விசாரிக்கிறான், வாயை விட்டு விசாரிக்கிறான். நானும் 10 நாளாக உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த 3 நாளாக பின்னாடியே வந்து பார்த்தா அங்கே போய் உட்காந்துருக்கேன். அவர் மொள்ளமா, சரி உட்காரு, நடந்துட்டு பேச முடியாது, நீ உட்காருனா உனக்கு என்ன வேணும்? இல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்னத்தை பார்த்துட்டு, நீ என்ன பண்ணுற? நான் வாட்ச்மேனு, கோடீஸ்வரர் அப்பாயின்மெண்ட் இருக்காங்க, வீட்டை பாதுகாக்கணும், நானும் வாட்ச்மேன் அப்படின்றாரு. நானும் வாட்ச்மேன். இவனுக்கு சிரிப்பு வருமா வராது? யா நீங்கள் ஒரு இந்த வேஷ்டியை தவிர ஒன்றுமே கிடையாது உங்ககிட்ட. உங்ககிட்ட என்ன இருக்கு, என்னத்தான் பாதுகாக்கிறீங்க? இந்த வீடை பார்த்தீங்களா, நீங்கள் கிராஸ் பண்ணி தானே போறீங்க. சொல்லு சொல்லு பார்த்துருக்கேன், வீடை பார்த்துருக்கீங்கல்ல, பல கோடிகள், அதுக்கு ஒரு வாட்ச்மேனு, எனக்கு ஒரு சம்பளம், நான் பார்க்கறதுக்கு, கண்காணிக்கிறதுக்கு, பாதுகாக்கிறதுக்கு உள்ள பொருள்கள் இருக்கு. இங்கே என்னத்தையா நீங்கள் இப்போ வாட்ச்மேன்னு சொல்றீங்க, என்ன கிண்டல் பண்றீங்க? ஆமாம்ப்பா, உனக்கு தெரியல, அதை விட பாதுகாக்கப்பட வேண்டிய பொருள் எங்கிட்ட இருக்கு. அது எவ்வளோ கோடி வரும்? அது இருக்குங்க, எனக்கு தெரியல, என் மதிப்பு தெரியல. நான் சொல்றாங்க அவங்க எவ்வளோ கோடின்றாங்க. நீ அதுவே உனக்கு ஒன்றும் மதிப்புக்கு வரல, உனக்கு தெரியலன்ற, இது உன்னோட கணிப்புக்கே வராதுப்பா, அப்பேற்பட்ட பொருள்பா அது, அதை நான் பாதுகாக்கிறேன், கிண்டல் பண்ணாதீங்க சாமி அப்படின்றாரு இந்த வாட்ச்மேன். கிண்டல் பண்ணாதீங்க, அப்படி என்ன பொருள்? ஆமாம்ப்பா, உனக்கு அந்த டேஸ்ட் வந்துருச்சுன்னா உனக்கும் தெரிஞ்சிடும். உன்னுடைய உள்ள இருக்கிற பொருள் இதெல்லாம் உடல் சத்தம், நீ பேசினதெல்லாம் உள்ள இருக்கிற பொருளுக்கு முன்னாடி இந்த அண்ட சராசரமே ஒன்றும் கிடையாது, வேல்யூலெஸ், மதிப்பே கிடையாது. இதெல்லாம் ஒரு மதிப்பே கிடையாது.
அப்பேற்பட்ட பவித்திரமான பொருள் அது. அதுக்கு வாட்ச்மேன் நான். யாருன்னு நீ இந்த வாட்ச்மேன் கிட்டேன்னா என்னுடைய புத்தி, என்னுடைய மனம். அந்த புத்தி மனத்தை வந்து உன் வேலைகளெல்லாம் விட்டுரு, இந்த உள் பொருளை மாத்திரம் பாதுகாத்து பேசாம நீ வாட்ச்மேனா செக்யூரிட்டி மாதிரி வெளியிலேயே இரு அப்படின்னு அந்த மனத்தை வெளியில காவலுக்கு நிற்க வச்சுட்டு மனமே இல்லாமல் அந்த உயரிய பொருளோட உயரிய பொருளாவே உள்ள இருக்கிறத தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். உயரிய பொருள் வந்து தோற்றத்துக்கு வராது. தோற்றத்துக்கு வராதுன்னா பேச்சுக்கு வராது, பேச்சா மாறாது, காட்சியா மாறாது, தொடுகை தொட்டு உணர முடியாது. அதே மாதிரி எண்ணி ஒரு மதிப்பீடா, ஒரு கருத்தா, ஒரு எண்ணமா புத்திக்கு ஆட்படாது. உனக்கு வேணா இந்த பில்டிங்ல இருக்கிற சொத்தினோட மதிப்பு தெரியாம இருக்கலாம், அந்த ஓனருக்கு கரெக்டா ஃபிகருக்கு ஃபிகர் தெரியும். அதனாலதான் உன்னை அப்பாயிண்டே பண்ணியிருக்கார். உனக்கு ஒரு ஃபிகர்ல சம்பளம் கொடுத்து உட்கார வச்சிருக்காரு. ஏன்னா அவ்வளோ ஃபிகர் இருக்கிறதுனால உனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்குறது பரவாயில்ல, மதிப்புக்கு வந்துடுச்சு. உன்னுடைய ஓனருக்கு, உன்னுடைய எஜமானருக்கு மதிப்புக்கு வந்துடுச்சு அந்த பொருள். இது மதிப்புக்கே இன்னும் வரல. எவ்வளோ மதிப்புன்னு நான் பார்த்து பார்த்து என்னை அளக்க முடியாம என் புத்தி கேட்ல போய் உட்காந்துருச்சு. என்னமோ, ஆனா ரொம்ப பெரிய பொருள், ரொம்ப பெரிய பொருள், அரிய பொருள், எந்த வகையான தோற்றத்துக்கும் அகப்படாத பொருள் அப்படின்றத மாத்திரம் புத்தி உணர்ந்துருச்சு. அதனால புத்தி வந்து மௌனமாயி தலை குனிஞ்சு உட்காந்துருச்சு. உடம்புக்கு மாத்திரம் காவலா இருக்கு, உள்ள பொருளுக்கு காவலே பண்ண முடியாது. ஏன்னா வந்து அது இங்க மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு. வேற பேர்பட்ட பொருளாயா எனக்கு முதல்ல சொல்லி கொடுங்கய்யா. அவனுடைய கியூரியாசிட்டின்றது வந்து உண்மையான ஆர்வமா மாறி அவன் கொஞ்ச நாள்ல அவனே ஞானி ஆயிட்டானா இந்த வாட்ச்மேன்.
முக்கியமா என்ன, இந்த மனம்ன்ற அமைப்பு அதை ஒண்ணுமே எந்த விதத்துலையும் வந்து ஒரு ஒரு அபியாசத்துக்கோ ஒரு மெத்தடுக்கோ வரைமுறைக்கோ நடைமுறை நியதிகளுக்கோ கொண்டே வர முடியாது. ஆனா இவைகள் அத்தனையும் வந்து அர்த்தமற்றவை, சாரமற்றவை அப்படின்றது மாத்திரம் அது மூலமா தான் தெரியும். அதுவும் புரியுது. எப்ப வந்து அதனுடைய சாயல் மயமாக, அதனுடைய சாயல் என்னன்னா அமைதி தான். அமைதியா உள்ள இருந்தாதான் இதனுடைய அவலங்கள்லாம் தெரியும். அவலங்கள் தெரிஞ்ச உடனே என்ன ஆகும், இதுவே வந்து இவன் முழிச்சுக்கிட்டான்பா, இவன்கிட்ட இருக்க முடியாது, முதலாளி முழிச்சுக்கிட்டாரு, இங்க ஒன்றும் பண்ண முடியாது, கைவரிசை காமிக்க முடியாது அப்படின்னு புத்தி, அகங்காரம், இரட்டைகள்ன்ற விருப்ப வெறுப்புகள் சார்ந்த அமைப்புகள், ஞாபகங்கள், அனைத்து அமைப்புகளும் ஒருங்கே பேசாம வந்து பேசாம இருக்கு சந்நிதி மாத்திரம். அதனாலதான் இதுல வந்து அபியாசம் கூட இதுல இருந்து நம்ம பண்ணல, நம்ம ஒட்டு மொத்தமா உணர்றோம், ஒட்டு மொத்தமா பார்க்கிறோம். வெறுமை வந்து ஒரு தாட்டு தான், ஒரு ஒரு க்ஷணத்துல ஒரு தாட்டு தான் இருக்க முடியும். ஆனா ஒரே ஒரு தாட்டு தானே இருக்கு அப்படின்னு நம்ம விட்டுறது இல்லை. ஏன்னா அந்த அமைப்பு வந்து ஒரு ரஷ் அவர் வந்து தானே எவ்வளோ வண்டி வேணா வரா மாதிரி, எத்தனை கோடி பேர் வேணா வரா மாதிரி அப்படியே சித்தத்தை நிலைகுலைய வைக்கக்கூடிய சக்தி கொண்டது. கரெக்டா? ஒரு பரபரப்பு வந்துதுன்னா என்ன சொல்லுவாங்க, ஆடி காத்துக்கு அம்மி கூட பரப்புவாங்க. இங்க எப்படி மனம் வந்து மனம் புயலா மாறும், எப்ப தென்றலா இருக்கும், எப்ப வசந்தம் வீசும், எதையும் சொல்ல முடியாது. அதனால சிறு தாட்டு தானேன்னு இங்க விட முடியாது. பெரிய பரபரப்பு இதை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால பார்த்தலை தவிர, வாட்ச்மேன் வேலையை பண்றதை தவிர இங்க வேற வேலையே கிடையாது. வாட்ச்மேன் வேலையில கூட என்ன எப்படி பண்றாரு அவரு, சாய்ஸே கிடையாது. நல்லவனா மாறணும்ன்றது கூட வந்து பெரிய பவர்ஃபுல் சாய்ஸ். வல்லவனா மாறணும், நல்லவனா மாறணும், புத்திசாலியா மாறணும், திறமசாலியா மாறணும், ஜெயிக்கிறவனா இருக்கணும், எதுலேயும் முதன்மையா இருக்கணும், முக்கியத்துவம் வாய்ந்தவனா இருக்கணும். இது எல்லாமே ஆம்பிஷன். இது எல்லாமே என்ன, இதுல வந்து எந்த விதமான கேட்டகரைசிங்கே கிடையாது. இது நல்லது தானே, இதையே கூட ஏன் பண்ணக்கூடாது? எதுவுமே அந்த மாதிரி கிடையாது. நல்லதுன்னா எதையோ ஒட்டி தான் அது நல்லது, அதுக்கு தனியா நல்லது கிடையாது. கெட்டதை வச்சுதான் அது நல்லதுன்னு சொல்றோம். அதே மாதிரி நல்லதை வச்சுதான் கெட்டது சொல்றோம். தீதை வச்சுதான் நன்மைன்னு சொல்றோம். இவைகள் ஜோடி ஜோடியாவே இருக்கு. இந்த கும்பல் ஜோடி ஜோடியா இருப்பவைகளை ஆள்பவனாக இருப்பது பேர் தான் மனம். நல்லவன்லேருந்து கெட்டவனா மாறுதும், கெட்டவன்லேருந்து நல்லவனா மாறுதும், இதே வேலை இருக்கு. இன்னும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இல்லையா? நல்லதுன்னா என்ன அர்த்தம்? நல்லதுன்றது ஒரு குரூப் தானே, எல்லாத்துலையும் நல்லது வருது இல்லை. எப்பவுமே குரூப்புனால என்ன அர்த்தம்? பொத்துன்னு போய் கண்ண மூடின்னு விழுந்துடலாம். அதுல நம்மளா ஒன்றும் பண்ண வேணாம். கரெக்டா? ரொம்ப ஜாலி. கரெக்டா? நம்மளாம் என்ன பண்றோம்? அவன் ஒரு பேரை சொல்லிட்டா போறோம். இந்த குரூப் மக்களா அவங்க நல்லவங்கப்பா அப்படின்ட்டா போறோம். உடனே என்ன ஆகும்? மைண்டு அந்த வார்த்தை மாத்திரம் போறோம், அதுக்கு பின்னாடி விசாரணை தேவையில்லை. கரெக்டா? யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, விசாரணை தேவையில்லைல்ல. அந்த பசங்களோடலாம் சேராது, அவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு பிராண்ட் பண்ணிட்டா போனோம்ல. அவன் என்ன பண்ணுவான்? ஒட்டு மொத்தமா இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே விளையாடுற பசங்கள்லாம் கெட்டவங்க அப்படின்னு ஒரே ஒரு ரூலை ஒன்று சொல்லி விட்ருங்களேன் போகிறோம். ஸோ விளையாடுறவங்கலாம் கெட்டவங்க அப்படின்னு ஏதோ ஒன்று எடுத்துக்கும் மனம் இல்லையா? கிரிக்கெட்லையோ இதுலையோ ஒரு கேம்ல கூட எடுத்துங்களேன், அந்த கண்ட்ரியா சொத்த கண்ட்ரி சரியாவே ஆடாது அப்படின்ட்டா போகிறோம். சொத்தை அப்படின்னு சொல்லிட்டா போகிறோம். அப்படியே பொத்துன்னு போட்டுருவோம் மனம். அந்த வார்த்தை முக்கியம். அது இயக்கத்துக்கு வந்து வார்த்தை தான் அது பிடிச்சிக்குது. அது வந்து குறுக்குத்தனம் மிகுந்தது மனம். அதனாலதான் உள்ள பேசுறோம் நம்ம, புரியுதுங்களா? பார்க்கறத விட பேசுறத நம்புறோம்ல உள்ள. ஏன்? அதெல்லாம் ரொம்ப சேஃப்டி.
இந்த பஸ்ஸில் போனால் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம்பா அப்படின்னா அவர் சார்பு, உடனே சார்பு ஒரு கதகதப்பு வரும். இந்த பஸ்ஸில் போனால் ஒன் ஹவரில் போயிடலாம், எல்லோ கலர் பஸ்ஸில் போனால் 1 ஹவரில் போயிடலாம். ஸோ எல்லோ கலர் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுவீங்க. அது கேட்கும் பொழுதே இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் முதற்கொண்டு ப்ராசஸிங்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கணும். எல்லாத்துலேயும் சுகத்தை தேடுற தனம், எல்லாத்துலேயும் ஆதாயம். கியூவில் நிற்கிறவங்ககிட்ட எனக்கும் ஒரு டிக்கெட் வாங்கிடுங்கன்னு சொல்லுவோம்ல. ஸோ ஏற்கனவே கியூவில் அவன் ஒரு 10 பேரில் இருக்கான், அவன் 100 பேர் இருக்கிற கியூவில் 10 பேரில் இருக்கான். ஸோ மீதி 90 பேருக்கு நீங்கள் நிற்க வேண்டாம்ல.